ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது கஷ்டங்களை போக்கி உனக்கு வளமான வாழ்க்கையை தர உன் தாய் வாராகி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உனது வாழ்க்கையில் நீயே நம்ப முடியாத அளவிற்கு மாபெரும் அபு அதிசயமும் அபூர்வமும் உனக்கு நடக்கப் போகின்றது. மற்றவர்களை பார்த்து நீ பொறாமைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அவர்களது வாழ்க்கை போல நமக்கு அமைந்திருந்தால் நன்றாக இருக்குமே என்ற ஏக்கத்தில் நீ என்னை பார்த்தாய் அல்லவா? நீ விரும்பிய வாழ்க்கையைப் போல உனக்கு அமைத்து தரப்போகின்றேன். உனது கனவுகள் எல்லாம் கைகூடும் நேரம் வந்து விட்டது. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உனக்கு நான் நிரந்தரமாக தரப்போகின்றேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உனக்கு நிர்ணயித்து விட்டேன் என் தங்கமே. உனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளையெல்லாம் பயனுள்ள வகையில் பயமின்றி எதிர்கொள் என் தங்கமே. உன் தாய் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். வருவது வரட்டும், நடப்பது நடக்கட்டும், உன்னுடன் நான் இருக்கின்றேன். எதுவாக இருந்தாலும் கடந்து போகுமோ தவிர அங்கேயே நின்று விடாது. வாழ்க்கையை மகிழ் மகிழ்வோடு வாழ பழகிக்கொள். உன் வாழ்க்கையில் நீ இவ்வளவு நாள் வரை பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் அனைத்துமே போதும். இனி உனக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரப்போகின்றேன். உனக்கு இனி வரும் நாட்கள் எல்லாம் இனிய நாளாக அமையப் போகின்றது. உனக்கான நல்ல நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. இனி நீ வெற்றி பாதையில் அழைத்து செல்லப் போகின்றேன். உன் கூட கஷ்டங்களில் உனக்கு நான் ஆறுதலாக இருந்தது போல உனது வெற்றியிலும் உனக்கு துணையாக இருக்கப் போகின்றேன். உனக்கான எதிர்காலத்தை வசந்த காலமாக மாற்றி அதில் உன்னை பயணிக்க வைக்கப் போகின்றேன். உன்னை ஒரு நாள் கண் கலங்க விட மாட்டேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லப் போகின்றேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கின்றது. உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் நானே இருப்பேன். உன்னை அனைவரும் பார்த்து வியக்கும் வகையில் உன்னுடைய உன்னை உயர்நிலைக்கு அழைத்து செல்லப் போகின்றேன். நீ சற்று இப்பொழுது அமைதியாக இரு. முன்னேற நினைத்தால் முற்றுப்புள்ளியாக நீ ஒரு நாளும் இருக்கக்கூடாது. ஒரு நீ எப்பொழுதுமே தொடக்க புள்ளியாக தான் இருக்க வேண்டும். காலங்கள் கடக்காமல் உழைப்பை உனது வேலையில் நீ செய்துவிடு. உன்னை முன்னேற்ற பாதையில் நான் அழைத்து செல்லப் போகின்றேன். அது என்னுடைய கடமையாகும்.
உன்னை இந்த உலகில் படைத்த நானே சொல்கின்றேன், நீ நன்றாகவே இருக்கப் போகின்றாய். உன்னுடைய தன்மானத்தை ஒரு நாளும் தோற்காது. உன்னுடைய உன்னை அவமதித்த நபர்கள் முன் முன்னா முன்னேறப் போகின்றாய். அவர்களின் முகத்தில் கரியை பூசுவது போல உனது வாழ்க்கையை நீ சீரும் சிறப்புமாக வாழப் போகின்றாய். உனக்கு தடைகளாக இருந்த அனைத்தையும் உனக்கு வெற்றிகளாக மாற்றி தரப்போகின்றேன். உனக்கு உனது வாழ்க்கையில் இருந்த ஒரு சில நண்பர்களையும் நான் விலக்கி வைக்கின்றேன். அதை நினைத்து நீ கவலைப்பட தேவையில்லை. அவர்கள் உனக்கு கூடவே இருந்து உன்னை வாழ்க்கையை தெரிந்து கொண்டு உன்னை காலை வாரி விடுவார்கள். அதனால் நான் உன் வாழ்க்கையை விட்டு விலக்கி வைத்திருக்கின்றேன். உனக்கு தேவையான நேரத்தில் உனக்கு நல்லதை மட்டும் நினைக்கும் நல்ல நபர்களை உனக்கு அனுப்பி வைப்பேன். அவர்கள் உனக்கு அன்பை மட்டும் தருவார்கள். அவர்களுடன் உனது வாழ்க்கையை வாழ பழகிக்கொள். நீ என்னை நினைத்து பூஜித்து கொண்டிரு. வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் எந்த காரணமின்றியும் நடக்காது. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்துக்கொள். எந்த ஒரு செயலிலும் நேர்மறையாக யோசித்து செயல்படு. எல்லாமே நன்றாக நடக்கும் காலம் இது உனக்கு. இது இந்த காலத்தை உன் கையில் இருந்து இழந்து விடாதே. அதுபோல் வாய்ப்பு கிடைக்காது இனிமேல். அனைவருக்கும் வசந்த காலம் என்பது ஒரு முறைதான் வரும். அது உனக்கு இப்பொழுது வந்திருக்கின்றது. அதை நன்றான வகையிலும் உன் வாழ்க்கை உயர் உயரும் வகையிலும் செயல்படுத்திக்கொள். அதை விட்டு விட்டு போன பிறகு யோசித்தால் அதில் ஒன்றும் பயனில்லையே என்பதால் யோசித்து செயல்படு. உனக்கு துணையாக உன் வாராகி நான் இருக்கின்றேன். இது உனக்கு கனவுகளை பழிக்க வைக்கும் காலம். எனவே இதை யோசித்து செயல்பட்டு உன் வாழ்க்கையில் உயர்வதற்கான காரணங்களை தேடி நீ உன்னை இகழ்ந்தவர்களின் முன் நன்றாக வாழ்ந்துவிடு. ஓம் சக்தி. ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. உனக்கு கஷ்டங்கள் வரும் பொழுது எனது நாமத்தை கூறி உன் கஷ்டங்களை எல்லாம் போக்கிக்கொள். நான் உனக்கு துணையாக உன் வாழ்க்கை முழுவதும் இருக்கப் போகின்றேன். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.